இந்த ராசியில பிறந்தவங்க பார்க்க அமைதியா, பசு மாதிரி இனிமையா, அழகா, வசீகரமா, மென்மையா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு அக்னி ஜுவாலைங்கிறது ஒளிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. பணிவா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே இளம் வயசுல இருந்தே இவங்களை பொறுத்த வரைக்குமே பெரியவங்க மாதிரி மனப்பக்குவங்கிறது ஒரு சின்ன வயசுல இருந்தே இருக்குங்க. வளர வளர எல்லாரையும் அடக்கி ஆளக்கூடிய அதிகாரம் படைச்சவங்களா உருவெடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். மிகப்பெரிய பதவிகளை வைக்கக்கூடிய ஒரு திறமைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால இயல்பிலேயே பண வருமானங்கிறது உங்களால் ஈட்ட முடியும்னு சொல்லலாம். வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன் தான் உங்களுக்கு ராசி சின்னம். அதே மாதிரி தான் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே நிலையான இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கப்படுறப்ப நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாங்க. உங்கள் ராசி அதிபதியாலேயே நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் கலகலப்பாக இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு சிரிப்பு சத்தத்துக்கு பஞ்சம் இருக்காதுங்க. எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்கிட்டையும் அன்பா, பண்பா, பாசமா, நேசமா பழகக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இவங்க மனசுல கள்ளங்கபடம் இந்த சூதுவாதம் எல்லாமே இருக்காது. நல்ல பேரு, விழுக்கம், ஞானம், பக்தி இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். என்ன ஒண்ணு கொஞ்சம் கோபங்கிறது அதிகமாக வரும்னு சொல்லலாம். கோபம் வந்துட்டா இவங்க பேசக்கூடிய பேச்சு, இவங்க வெளிப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது எதிரில் இருக்கவங்களுடைய தாங்க முடியாது. ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வெளிப்படுன்னு சொல்லலாம். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க காதலில் விழுந்தா அது கல்யாணத்தில் தான் முடியும். வாழ்நாள் முழுக்க இவங்களை பொறுத்த வரைக்குமே காதல், அதாவது காதல் வாழ்க்கைன்னு வந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலும் சரி, வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் என்ன, தன்னுடைய பாசத்தை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாதுன்னு சொல்லலாம். காதலா கடமையான எது வந்தாலுமே சரிங்க, இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயத்திலையும் முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நபராக தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றிகரமான வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய குரு சனி பார்வை பொறுத்த வரைக்குமே ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான், ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் தந்தை தாயோட ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் செலவு காத்திருக்குது. அதனால குழந்தைகளோட உடல்நலம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க.
இந்த நேரம் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் முழுசாக நம்பணுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் நினைக்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த தொழிலை தொட்டாலும் ஏற்றத்தை கொடுக்குங்க. முயற்சி செய்யறது மட்டும்தான் வேணும். உங்களுடைய செல்வாக்கு புகழ் இந்த நேரத்தில் கொடி கட்டி பறக்க போகுது. நினைச்சதை விட நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக அமைப்பாங்க. சந்திர பகவான் வியாபார வெற்றிக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல மாற்றம் தான். விவசாய தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் பெறக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பழைய கடனை அடைக்கக்கூடிய நேரங்க. செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கிறதால நில விற்பனை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இனி அமோகமாக நடக்கும். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த கணினித்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, ஐடி ஊழியர்களுக்கு எல்லாமே சம்பள உயர்வு பெறக்கூடிய நேரம். அதற்குண்டான முயற்சி நீங்கள் செய்யலாம். புதுசாக வீடு கட்டணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, பழைய வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு சின்ன மராமத்து பணியாவது இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. உங்கள் ஆசை நிறைவேறக்கூடிய நேரம் தான். புதன் இருக்கக்கூடிய நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் புகழை நீங்கள் நிலைநாட்ட முடியும். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் நல்ல செய்தி காத்திருக்குது. மாணவர்களுக்குமே நீங்கள் விருப்பப்பட்ட பாட பிரிவுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கக்கூடிய நேரம். குரு ஏழாம் வீட்டில் தொடர்ந்து இருக்கிறதால இனி சுப காரியங்களுக்கு தான் அதிகமாக நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் விருந்து நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம், மகிழ்ச்சிங்கிறது நேரம் இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் அலைச்சலும் அதிகம்தான். சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. இளம் வயசுல இருக்கக்கூடியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை இடமாற்றி காதலை வெளிப்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய்க்கு உடல்நல பாதிப்பு சந்திச்சிருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த நிலைங்கிறது இந்த நேரம் இல்லை, கொஞ்சம் நல்ல மாற்றங்கிறது இந்த நேரத்தில் காத்திருக்குது. சமுதாயத்தில் அந்தஸ்து மிக்க மனிதர்களுடைய ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறதால நிச்சயமா தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு தான். திட்டங்களை சரியா நீங்க இந்த நேரத்தில் செயல்படுத்த பாருங்க. கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். பக ருணரோகர் ஸ்தானத்துல இருந்த குரு நேர் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வந்து உங்க ராசியை பார்க்கறதும் எப்பவுமே உங்க ராசிநாதன் பார்வை ராசியில விழறதால மற்ற கிரகங்கள் என்னதான் சிரமம் கொடுத்தாலுமே உங்க குரு பகவான், அதாவது உங்க ராசி அதிபதி உங்களை கட்டுப்படுத்துவார். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலுமே கொஞ்சம் உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே பலிக்குங்க. பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் தான். புது புது திட்டங்கள் மனசுல வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாமே அதை செயல்படுத்துன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செயல்படுத்துங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பொறுப்பு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துல தனித்து இருக்கிறாரு. குடும்ப பிரச்சனைங்கிறது நிச்சயம் இந்த நேரத்துல இருக்குங்க. கவனமா இல்லைன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஒரு சில பாதிப்பை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்குது. நட்பு விஷயமா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், கொஞ்சம் அதீத ஜாக்கிரதை உணர்வோடு தான் இருக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா உங்க மேல நீங்க சாதாரணமா பேசினா கூட உங்க மேல எப்படியாவது வீண் பழியாவது சுமத்தணும்னு கங்கணம் கட்டக்கூடியவங்க அதிகமா இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்குங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே நீங்க மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்டு இந்த நேரம் நீங்க எந்த விஷயத்தையும் தலையிடக்கூடாது. கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். மூன்றாம் நபர் பேச்சை நீங்க கேட்காம இருக்கிறதா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நல்லதுன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த கூட்டாளிகள் விஷயத்துல கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. நீண்ட தூர பயணம் உண்டு, பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உறவினர் வகையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனக்குழப்பங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே வியாழக்கிழமை ஆனா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய பாருங்க. குழப்பங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதால உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சோம்பேறித்தனங்கிறது இந்த நேரத்தில் கூடாதுங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படணும். வேலை செய்கிற இடத்துல இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், மற்ற இடத்துல இருக்கட்டும், கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடையே சுறுசுறுப்பாக செயல்படணும். நண்பர்களோட சேர்றதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அனாவசியமாக நேரத்தை செலவு செய்யாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். சரியான நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் முன்னாடி உங்கள் வேலையை செஞ்சு முடிக்க பழகுங்க. அதே மாதிரி இந்த தொலைபேசி, இந்த அலைபேசி இதெல்லாம் நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துறது வேண்டாம். இந்த மின்சாதன பொருட்களை அதிகமாக உபயோகப்படுத்துறது வேண்டாம். அடுத்தவங்களை பற்றி இந்த நேரம் நீங்கள் எந்த ஒரு புறமும் பேசாதீங்க. இந்த நேரம் உங்களை கோபத்தை அதிகமாக தூண்டக்கூடியவங்க இருக்க தான் செய்வாங்க. ஆனால் அது எல்லாமே மனசில் போட்டுக்காமல் உங்கள் வேலையில் மட்டும் முழு கவனம் செலுத்திட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மனசுக்குள்ளே முடிஞ்ச தினமுமே ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வர பாருங்க. நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நிறைய தண்ணீர் குடிக்கணும். ஏன்னா உடம்புல ஒரு சோர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த நேரம் உடலை கொஞ்சம் நீரேற்றமாக வச்சிருக்க முயற்சி செஞ்சீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சுறுசுறுப்புங்கிறது தன்னால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா எந்த தெய்வ வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்ய மறந்துடாதீங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வேலை ரீதியாக மட்டும் பேசுறது இந்த நேரத்தில் நல்லதுன்னு சொல்லலாங்க. குடும்ப விவகாரங்களை வேலை இடத்துல நீங்கள் பேசுறது வேண்டாம். எந்த விஷயத்தை செஞ்சாலுமே திட்டமிட்டு தொடங்குங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதுவுமே இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வேளாண் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. உடல்நலன் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தொந்தரவு இல்லை. இந்த காய்ச்சல், சளி, இந்த தொண்டை வலி மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனப்பக்குவம்னு ஒன்று இருந்துட்டாலும் போதும், இனி உங்களுக்கு நல்ல நேரம் தான். ரொம்ப முக்கியமா இந்த சிவன் கோவில்ல கருவறையில தெரியக்கூடிய இந்த நந்தா விளக்குக்கு பசு நெய் நீங்க தொடர்ந்து இந்த நேரம் வணங்கிட்டு வந்தீங்கன்னா எந்த வகையிலுமே தடை இல்லைங்க. ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பா தான் இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது ராகுவால இது வரைக்குமே நீங்க ஏற்பட்டிருந்த பல நெருக்கடியான சம்பவங்கள்ல இருந்து விலக போகிறீங்கன்னே சொல்லலாம். மற்றவங்களால ஏற்பட்டிருந்த தொல்லையை நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க திறமை வெளிப்பட இருக்கிறதால இந்த நேரம் நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. புதுசா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சிறப்பா முடியும்னு சொல்லலாம் இந்த நேரம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சுகஸ்தானத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சூரியன், புதன் சஞ்சாரம் இருக்கிறதால நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். அரசு வழியில செய்யக்கூடிய முயற்சிக்குமே இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேட்ட இடத்துல பண வருமானம் கிடைக்கும். புதுசா சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. உடல்நிலையும் சீராகும். தாய் வழியில ஏற்பட்டிருந்த மனசாபம் நீங்க கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் பணிவா நடந்துக்க பாருங்க. அதாவது பேச்சுவார்த்தையில கவனமா நடந்துக்க பாருங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால உங்க திறமை அதிகரிக்க வைப்பாங்க. அதனால நல்ல மாற்றம் காத்திருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். குரு சஞ்சாரமும் பார்வை இந்த நேரம் உங்க நிலையை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தொழில் வியாபாரம், தொழில் முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நேரம் தான். இது வரைக்கும் இழுபறியா இருந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசை ஊக்கப்படுத்துங்க. நீங்க ஊக்கத்தோட ஒரு ஆர்வத்தோட செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்றாங்க. வேலையில இது வரைக்குமே நீங்க சந்திச்ச பிரச்சனை கூட இந்த நேரத்துல முடிவு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் தனுசு ராசி என்பவர்களுக்கு மனசை நேர்மறை சிந்தனையால் ஆள பாருங்க. நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்களே, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.